ஆயிரம் எரிமலை மாணவர் விழிகளில் எரியும் எரியும். நாட்டினை இதுவரை வாட்டிய கொடுமைகள் அழியும் அழியும். புயல் சீறி வரும் தடை சட்டங்கள் யாவுமே மீறி வரும். இந்த நாட்டுக்கு நாளைய தீர்ப்பினை கூறிவிடும். ஆயிரம் எரிமலை மாணவர் விழிகளில் எரியும் எரியும். நாட்டினை இதுவரை வாட்டிய கொடுமைகள் அழியும் அழியும். சட்டம் காக்கும் காவல் கூடம், பெண்கள் கற்பை சூறையாடும் சொல்ல வெட்கமடா. கைது செய்து கூண்டில் ஏற்று மக்கள் முன்னே தூக்கில் மாட்டு என்ன அச்சமடா. கொடுமை இது பொறுப்பதில்லை, ஒரு கணமும் சகிப்பதில்லை. கொடுமை முழுதும் அழியும் வரையில் உறக்கமில்லை. ஆயிரம் எரிமலை மாணவர் விழிகளில் எரியும் எரியும். நாட்டினை இதுவரை வாட்டிய கொடுமைகள் அழியும் அழியும். புயல் சீறி வரும் தடை சட்டங்கள் யாவுமே மீறி வரும். இந்த நாட்டுக்கு நாளைய தீர்ப்பினை கூறிவிடும். அச்சமில்லை இல்லை அச்சம், அஞ்சி அஞ்சி என்ன மிச்சம் தோழர் வாருங்களே. ரெண்டில் ஒன்று பார்க்க வேண்டும், நீதி தன்னை மீட்க வேண்டும். தர்ம யுத்தம் இது. புதிய யுகம் விடுகிறது, பழைய கதை முடிகிறது. சிறையும் விலங்கும் உடையும் வரையில் போரிடுவோம். ஆயிரம் எரிமலை மாணவர் விழிகளில் எரியும் எரியும். நாட்டினை இதுவரை வாட்டிய கொடுமைகள் அழியும் அழியும். புயல் சீறி வரும் தடை சட்டங்கள் யாவுமே மீறி வரும். இந்த நாட்டுக்கு நாளைய தீர்ப்பினை கூறிவிடும்.
பொதுமக்களே, கோட்டீஸ்வரன் அருண் மேத்தாவும் மந்திரி சுந்தரமூர்த்தியும் அருண் மேத்தாவின் மகன் ராக்கியும் கொலைகாரர்கள் தான் என்பதையும் குற்றவாளிகள் தான் என்பதையும் தக்க ஆதாரத்துடன் நிரூபித்திருக்கிறோம். ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்திருக்கிறோம். ஒரு காவல்துறை செய்ய வேண்டியதை நாங்கள் செய்திருக்கிறோம். ஒரு சிபிஐ செய்ய வேண்டியதை நாங்கள் செய்திருக்கிறோம். இப்போது நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்று. இன்று மாலை ஆறு மணி வரை நாங்கள் காவல்துறைக்கு நேரம் கொடுக்கிறோம். அதற்குள் இந்த தேச துரோகிகளை கைது செய்து கோர்ட்டிலே நிறுத்தி தூக்கிலிட வேண்டும். இதை செய்யாமல் இன்னும் சட்டமும் நீதியும் தூங்கிக் கொண்டிருந்தால் நாங்கள், அதாவது மாணவர்கள், சட்டத்தை கையிலே எடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாவோம். தண்டனையும் தீர்ப்பையும் நாங்களே அவர்களுக்கு தர வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். மாணவர்களை மாணவர்களாக வாழ்விடுங்கள். எங்கள் கைகளிலே துப்பாக்கி தூக்கிவிடாதீர்கள். எங்களை தீவிரவாதிகளாக மாற்றி விடாதீர்கள். வெடிகுண்டுகளை நம்பும் நக்சலைட்டாக எங்களை ஆக்கி விடாதீர்கள்.
மாணவர்களின் போராட்டத்தையும் அவர்களின் ஆதாரங்களின் அடிப்படையிலும் அரசு நடவடிக்கை எடுத்து அமைச்சர் சுந்தரமூர்த்தியை அமைச்சர் பதவியிலிருந்தும் கட்சியிலிருந்தும் நீக்கியுள்ளது. அது மட்டுமன்றி அருண் மேத்தாவையும் அவர் மகன் ராக்கியையும் மாஜி மந்திரி சுந்தரமூர்த்தியையும் உடனே கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று காவல்துறைக்கு ஆணை பிறப்பித்து.
ஐயோ ஐயோ, போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. பணம் இருந்து என்ன பிரயோஜனம், பதவி இருந்து என்ன பிரயோஜனம்? சாதாரண காலேஜ் பசங்க கிட்ட தோத்து போயிட்டுமே யா மேத்தா, தோத்து போயிட்டுமே. ஏயா பேசாம எங்கேயாவது வெளிநாட்டுக்கு ஓடி போயிருவோமா?
வெளிநாட்டுக்கு ஓடி வரா? இதுக்கா பயந்தா இந்த தொழிலுக்கே வரக்கூடாதியா? இதெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் முடியா? தைரியம். ஹலோ ராக்கி, அதாவது நான் ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டேன். என்னை இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. ஓ ஓகே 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 ஓகே, நான் சொல்றத கேளு. நாளை காலையில என்ன கோர்ட்ல ஏத்திடுவாங்க. எல்லா சாட்சிகளும் கோர்ட்ல ஏறி உண்மை சொன்னாங்க, அவ்வளவுதான் என் கதை. இப்ப நீ இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாது. எல்லா சாட்சிகளும் பூரா இன்னைக்கு ராத்திரியே அவங்க எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு க்ளோஸ் பண்ணிடு. இல்ல உங்க அப்பனை தூக்கில ஏத்திடுவாங்க. ஓகே ராக்கி. வாங்க கமிஷனர், உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளவு லேட்டா வரீங்க?
சாரி மிஸ்டர் மேத்தா, தேச விரோத செயலில் ஈடுபட்டதுக்காகவும் பங்கு மார்க்கெட்னு சொல்லி மோசடி பண்ணதுக்காகவும் வக்கீல் விஸ்வேஸ்வரனை கொலை செஞ்ச குற்றத்துக்காகவும் உங்க ரெண்டு பேரையும் நான் அரெஸ்ட் பண்றேன்.
கமிஷனர் சார், எங்களை கைது பண்ணாதீங்க, கைது பண்ணாதீங்க. நாங்க எங்கேயாவது கண்காணாத தேசத்துக்கு போய் பொழைச்சுக்கிறோம். அவங்க வீட்டுக்கு போனோம், ரெண்டு பேரையும் காணும்னு போய் சொல்லி எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க. உங்க காலில் வேணா விழுற,
என்ன அது பிச்சைக்கார மாதிரி அவங்க காலில் விழுந்துட்டு
உன் காலில் வேணா விழுற.
நம்மள அரெஸ்ட் பண்ணா நம்ம காலில் நிறைய பேர் உழ வேண்டியது இருக்கியா?
கமிஷனர் சார் வாங்க உள்ள போலாம், கொஞ்சம் தனியா பேசணும்.
சார் சாரி, உள்ள கூட்டிட்டு போய் என்ன பேச போறீங்க? கோடி கோடியா தரேன்னு வியாபாரம் பேசுவீங்க. உங்களை மாதிரி கேடிங்க எத்தனை கோடிங்க வேணாலும் கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் என்கிட்ட நடக்காது. இப்ப மரியாதையா என் கூட வந்தீங்கன்னா கொஞ்சம் கௌரவமா போலீஸ் வேன்ல கூட்டிட்டு போவேன். இல்ல கையில விலங்க மாட்டி தெரு தெருவா இழுத்துக்கிட்டு போவேன். வசதி எப்படி?
கைய நீட்டி காப்பு மாட்டிக்க வேண்டியதுதான்.
ஆ, ரெஸ்ட்.
தம்பி, நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது எங்களை கொண்டு போய் கோர்ட்டுல ஒப்படைக்கிறதுல தான் இருக்கு. நாங்க இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க உயிருக்கும் ஆபத்து.
ஆமா, அவனுக்கு சாதாரண ஆள் கிடையாது. அந்த மந்திரி தலைமையில எனக்கு கல்யாணமே நடந்துச்சு. ஒரு நாள் என் பொண்டாட்டி கடத்திட்டு போயிட்டான். எது வேணாலும் செய்வானுங்க, படுவாவி பசங்க. இந்த நேரம் நம்ம இங்க இருக்குது அவனுக்கு தெரிஞ்சு போனாலும் போயிருக்கும்.
தெரிஞ்சு போயிருக்கும்ல சார், தெரிஞ்சு போச்சு. எப்படிடா? அப்புறமா சொல்றேன். இந்நேரம் நம்மள க்ளோஸ் பண்றதுக்கே திட்டம் போட்டிருப்பாங்க. இதையெல்லாம் மீறி நம்ம சாட்சிகளை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்துறதுல தான் நம்ம சாமர்த்தியமே இருக்கு. நம்ம உயிரை கொடுத்தாவது இதை செய்யணும்டா.
ஆமா, உங்களை விட எனக்கு அவனுங்களை ரொம்ப நல்லா தெரியும். நீங்க எங்க போறீங்க, என்ன செய்றீங்கன்னு ஒவ்வொரு அசைவுகளையும் அவங்க வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க.
ராக்கி சார், மகாபலிபுரம் பீச் பக்கத்துல ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல அவங்க வந்து இறங்கிருக்காங்க சார். Very good. நீ அங்க இருந்துகிட்டு அவங்க எப்ப புறப்படுறாங்க, எந்த வண்டியில புறப்படுறாங்கன்னு எனக்கு அப்பப்ப நியூஸ் கொடுத்துட்டே இரு. மத்தத நான் பாத்துக்கிறேன்.
டேய் தாமு, நான் சொல்றதை கவனமா கேட்டுக்க. எந்த கார்ல உங்களை கூட்டிட்டு வந்தனோ அதே கார்ல உங்களை மறுபடியும் ஏத்துறேன்.
அத அவனுங்க பாத்துருவானுங்கன்ற.
எஸ், இவங்களை ஏத்திக்கிட்டு நான் இங்க இருந்து புறப்படுறேன். அவங்க யாரும் பாக்குறதுக்குள்ள வீட்டுக்கு பின்னாடி போய் ஒரு செகண்ட் வண்டி நிப்பாட்டி இவங்களை இறக்கி விட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். அவங்க என் காரை தான் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. இதுக்கிடையில நீங்க என்ன பண்றீங்க? வேற ஒரு கார்ல உங்களை ஏத்துறீங்க, நேரா கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்துறீங்க.
எல்லாம் கரெக்டா. உன்னோட கார்ல தான் எல்லா சாட்சியங்கள் இருக்குன்னு உன்னை சேஸ் பண்ணுவானுங்க. அதனால உன்னை க்ளோஸ் பண்றதுக்கு அவன் என்ன வேணா பண்ணுவானுங்க. அப்படி ஏதாவது நடந்து உன் உயிருக்கு.
டேய், ஏன் உயிரை பத்தி உன் உயிரை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா காரியம் நடக்காது. எப்படியாவது இந்த சாட்சிகள் கோர்ட்டுக்கு போகணும், அந்த குற்றவாளிகள் தூக்குல தொங்கணும். இதுதான் நம்ம லட்சியம்.
அப்பா நான் போறேன்டா.
டேய், இது சாவோட விளையாட்ட விளையாட்டு. வந்தா வெற்றி, போனா உயிர்.
அந்த உயிர் என் உயிரா இருக்க கூடாதா? தியாகம் பண்ணதுக்கு உனக்கு மட்டும் தான் உரிமை இருக்கா? எனக்கு கிடையாதா? ஒரு உயிரை பலி கொடுக்கணும்னா அதுக்கு நான் தான்டா கரெக்ட். ஆறு பிள்ளைங்களை பெத்துட்டு எங்க அம்மா அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணு போனா கொஞ்சம் பாரமாவது குறையும். ஆனா நீ உங்க அம்மாவுக்கு ஒரே புள்ளடா.
உங்க போராட்டத்துல நானும் ஒருத்தி. இதை நான் செய்யக்கூடாதா? நான் எப்படி கார் ஓட்டணும் உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. நான் போறேன்.
எதுக்கு நமக்குள்ள போட்டி? சீட்டு குலுக்கி போடுவோம், அதுல யார் பேர் வருதோ அவங்க போட்டோம். ஓகேயா?
சூப்பர் மேட்டர், இது எங்க எல்லாருக்கும் ஓகே. சீட் எழுது. டேய், முதல்ல என் பேர் எழுதுடா. டேய், என் பேர் எழுதுடா.
அம்மா, இதுல ஒரு சீட் எடுங்க. எடுங்கம்மா.
என்னம்மா, யார் பேர் வந்திருக்கு? Vijay, உன் பேர் வந்திருக்குடா. நீ தாண்டா ஜெயிச்சிருக்க.
அம்மா, எனக்கு ஒண்ணும் ஆகாதுமா. அப்படியே தான் ஆனா கூட இந்த பசங்கெல்லாம் உன்னை என்ன விட அன்பா பாத்துக்குவாங்க. இத பாருமா, லாயர் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவாரு, உயிரோட வாழறது மட்டும் வாழ்க்கை இல்ல, ஒரு நல்ல நோக்கத்துக்காக நம்ம உயிரை கொடுக்கறதும் வாழ்க்கை தானே. நான் வரேம்மா.
Vijay,
சார், இன்னைக்கு நீங்களாம் சொல்ல போற சாட்சியில தான் எங்க போராட்டத்தோட வெற்றியே இருக்கு.
தம்பி, இது உங்க போராட்டம் இல்ல, நம்ம போராட்டம்னு சொல்லுங்க.
என் வாழ்க்கையில இது வரைக்கும் நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் செய்ய கடவுள் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கான். இது வரைக்கும் நான் மனுஷனா இல்ல, ஆனா இன்னைக்கு நான் மனுஷனை நிரூபிச்சு காட்டுறேன்.
சாகிறதுக்கு முன்னால நான் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். வாங்க போகலாம். வாங்கலையா?
Rocky sir, T M J one six two white Ambassador கார்ல அவங்க புறப்பட்டாங்க சார். ஓகே. ஹலோ ராமு, நான் செங்கல்பட்டு தோட்டத்துல பேசுறேன். T M J one six two white Ambassador car இப்ப மகாலய ரோட்ல வந்துட்டு இருக்கு. அந்த கார்ல நமக்கு எதிரான சாட்சிகள்லாம் வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் கூட உயிரோட கோர்ட்டுக்குள்ள நுழையக்கூடாது.
Vijay, Vijay, aunty, எல்லாத்துலயுமே உன் பேரை எழுதி வச்சுட்டு போயிருக்காமா.
கண்ண கீழே போடுங்கடா, போடுங்கடா. யார் ஒண்ணு அமிச்சது? யார் ஒண்ணு அமிச்சது? இப்ப அவன் எங்க இருக்கான்?
நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
இப்ப சொன்னேன் அவன் பேத்திக்கிட்ட முக்கியமான கேஸ், அதுக்கு தீர்ப்பு சொல்லணும்னு. அந்த தீர்ப்ப எழுத வந்திருக்கேன்.
யார்டா நீ?
அருண் மேத்தாவோட சன். இன்னைக்கு நீ கோர்ட்ல சொல்ல போற தீர்ப்ப நானே எழுதி கொண்டு வந்திருக்கேன். இதுல ஒரு எழுத்து கூட மாறாம கோர்ட்ல நீ படிக்கணும்.
நோ, என் மனசாட்சிக்கு விரோதமா இதுவரைக்கும் நான் எந்த தீர்ப்பையும் சொன்னதில்லை, இனிமே சொல்ல போறதும் இல்ல. நீங்க என்ன கொன்னு போட்டாலும் சரி, நீதியை நான் கொலை செய்ய மாட்டேன்.
உன்னை கொன்னுட்டா கோர்ட்டே இல்லாம போயிடுமா? இன்னொரு நீதிபதி வருவான், அவனையும் நான் தான் கொல்லணும். இதெல்லாம் வீண் வேலை. இது யாரு? உன்னுடைய ஒரே மகளோட ஒரே மகள், அதாவது உன் பேத்தி. இவளோட உயிரை நீ படிக்க போற தீர்ப்புலதான் இருக்கு.
பாட்டி, பாட்டி,
வேண்டாப்பா, என் பேத்திய ஒண்ணும் பண்ணிடாது, அவளை என்கிட்ட கொடுத்துரு.
நீதிபதி அம்மா, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க. நான் இங்க உன் பேத்தியோட விளையாடிட்டு இருப்பேன். நீ என்ன பண்ற? நான் எழுதி கொடுத்த தீர்ப்பை எடுத்துக்கிறேன். நேரா கோர்ட்டுக்கு போறேன். அங்க ஒழுங்கா மரியாதையா ஒரு வரி கூட மாறாம படிச்சுட்டு திரும்பி வந்தா உன் பேத்திய உயிரோட பாக்கலாம். இல்லன்னா அவ பணத்தை வச்சுக்கிட்டு பாசமலர் அழுக அழ வேண்டியதா. நீ என்கிட்ட நாணயமா நடந்துகிட்டா நானும் சொன்ன மாதிரி நாணயமா நடந்துக்குவேன். இதை விட்டுட்டு வேற விதமா உன் பேத்திய காப்பாத்தணும்னு முயற்சி பண்ண, என் கையில இருக்கிற மிஷின் கன் உன் பேத்தி உடம்ப சல்லட கண்ணா தொலைச்சிடும். ஜாக்கிரதை.
வேண்டாப்பா, நான் வேணும்னு வேலையை ராஜினாமா பண்ணிட்டு என் பேத்தியோட வேற ஏதாவது ஊருக்கு போயிடுறேன். அவளை என்கிட்ட ஒப்படைச்சிருப்பா.
இத பாரு, கோர்ட்டுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரமா முடிவு பண்ணு. இல்லன்னா இவளை நான் ஷூட் பண்ணிடுவேன்.
வேண்டாப்பா, நீ சொல்றபடியே செஞ்சிடுறேன்.
Very good. ஏய், பேப்பர் எடுங்கடா. இந்தா, இந்த ஃபைல் எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு போய் நான் சொன்ன மாதிரி நடந்துக்க. போ. ஏய், நம்ம ராஜுவை கூட அனுப்புங்கடா.
நீதிபதி அம்மா, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க. நான் இங்க உன் பேத்தியோட விளையாடிட்டு இருப்பேன். நீ என்ன பண்ற? நான் எழுதி கொடுத்த தீர்ப்பை எடுத்துக்கிறேன். நேரா கோர்ட்டுக்கு போறேன். அங்க ஒழுங்கா மரியாதையா ஒரு வரி கூட மாறாம படிச்சுட்டு திரும்பி வந்தா உன் பேத்திய உயிரோட பார்க்கலாம், பார்க்கலாம், பார்க்கலாம்.
இந்த வழக்கை விசாரித்ததில் vijay என்ற வாலிபன் தலைமையில் ஒரு பெரிய நக்சலைட் கும்பல் மாணவர்கள் என்ற போர்வையில் போராட்டம் என்ற பெயரில் ஒரு தேச விரோத செயலை செய்திருக்கிறார்கள் என்பதும், போலீசுக்கோ அரசுக்கோ தெரியப்படுத்தாமல் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரையும் ஒரு எம்எல்ஏவையும் மற்றும் அருண் மேத்தாவிற்கு வேண்டியவர்களையும் கடத்தி சென்று கொடுமைப்படுத்தி வாக்குமூலம் வாங்கி பத்திரிகையில் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதும், அமைச்சர் சுந்தரமூர்த்திக்கு இந்த வழக்கில் சம்பந்தம் உண்டு என்பதற்கு ஒரு வீடியோ கேசட்டை சாட்சியமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதும் நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே கோடீஸ்வரர் அருண் மேத்தாவையும் அமைச்சர் சுந்தரமூர்த்தியையும் இந்த வழக்கில் குற்றவாளிகள் அல்ல என்று முடிவு செய்து விடுதலை செய்கிறேன். இப்படி நான் தீர்ப்பு கொடுக்கலன்னா என் ஒரே பேத்தி கொலை செய்யப்படுவார். இந்த நிலைமையில தான் இப்ப நான் இருக்கேன். ஆனா ஒரு நல்ல நோக்கத்துக்காக மாணவர்கள் நடத்திய போராட்டத்துல அவங்க எத்தனையோ உயிர்களை தியாகம் செய்திருக்காங்க. அதை நினைச்சு பார்க்கும்போது என் பேத்தியோட உயிரும் பெருசா தெரியல.
ஆகவே நாட்டின் பொருளாதாரத்தையே ஸ்தம்பிக்க வைத்து எண்பது கோடி மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடித்திருக்கும் அருண் மேத்தாவிற்கும் மந்திரி சுந்தரமூர்த்திக்கும் தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன்.